வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோ வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. அண்மை காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வவுனியாவில் நடந்த அந்த மிக கொடூரமான அந்த ஒரு கொலை சம்பந்தமான வீடியோக்கள் வலைத்தளங்களில், முகநூலாக இருக்கட்டும், டிக்டாக்காக இருக்கட்டும், இப்படியான இதுகளில் பரவலாக பரவப்பட்டு வருது. அப்போ அவர் செய்த கொலையை நியாயப்படுத்தி கதைக்கிற மாதிரியான சில பேரும் வந்து வீடியோ போடுறது தான் பெரிய மன வருத்தமாக இருக்குது. யார் செய்தாலும் கொலை என்றது வந்து உண்மையாக நியாயப்படுத்த முடியாத உண்டு. அப்போ கொலைக்கும் கொலை செய்கிறதுலேயும் ஒரு விதம் இருக்குது. இது வந்து இது செய்த வந்து படு என்னென்னு சொல்கிற படு மோசமான, நாங்கள் வரலாறுல இப்படி நாங்கள் கேள்விப்படவே இல்லை. நடத்தக்கட்ட மனுஷியாம் மனுஷி நடத்தக்கட்டபடியாக கணவனுக்கு அதை பொறுக்க முடியாமல் கணவன் வெட்டி கொண்டு கூட்டிகிட்டு போய் ஒரு காட்டுக்கா கூட்டி கொண்டு போய் வெட்டி கழுத்தை வெட்டி துடிக்க துடிக்க கழுத்தை வெட்டி முண்டத்தோட பிரித்து கழுத்தை பிரித்து எடுத்து கொண்டு வந்து அது ஒரு பேக்கில் தோளில் கொழுகிற பேக் கொண்டுக்க போட்டு அதை கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரணடைஞ்சிருக்கிறார். அப்போ இவர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் தலையோட சரண்டை பண்ணா போல் இவரை என்ன விட்டுருவாங்களா? இல்லை. அதோட இவர் ஒரு கொலையில் ரெண்டு கொலை செய்திருக்கிறார். அதாவது அந்த பெண் வந்து மனைவி வந்து 3 மாதம் கர்ப்பமாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையோ பொய்யோ தெரியல. ஆனால் அப்படி இருந்தால் அது இரட்டை கொலை. அப்போ இந்த கொலையில் இவர் செய்துட்டேர், மனுஷி ஓகே செத்து போச்சு, எல்லாம் முடிஞ்சுது. இந்த மனுஷின் இதுவும் இவனை பற்றி தான் பேச்சப்படுது. ஆனால் இந்த மூன்றாம் நபர் அவன் எங்கே இருக்கிறான்? அவனை ஏன் இன்னும் அவன கதையே இல்லை, அந்த பொறுக்கின்ற கதையே இல்லை. அவன் தான் இதுக்கு முக சூத்திர என்னென்னு சொல்கிற சூத்திரதாரி அவன் தான். அப்போ எல்லாம் செய்து போட்டு அதை பிறகு திரும்ப ஒரு கட்டத்தில் கேட்டிருக்கிறான். அது கணவனுக்கு தெரிய வர மனுஷி மறுத்திருக்கிறாள் போல கணக்கு. அதுக்கு பிறகு இவர் வராட்டி நான் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன் சொல்லி போட்டு அந்த இது தனிமையில் அது எல்லாம் இது கேட்கல இருந்த சில சில தன்னோட இருந்த ஃபோட்டோக்களை அதுகளை இதுகளை அதில் வீடியோக்களை மட்டும் சொல்கிறாங்க, இன்னும் தெரியல. புருஷனுக்கு அனுப்பியிருக்கிறான். அதை பார்த்துட்டு தான் புருஷன் இப்படி ஒரு கொலையை செய்திருக்கிறார். அப்போ இது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு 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 கேவலங்கிட்ட செயல் இவன் செய்தது. அந்த 3 பேர்லேயும் ஆர் கேவலமான ஆள்னு பார்த்தா புருஷனும் இல்லை மனுஷியும் இல்லை, இவன் தான். இந்த கள்ள காதலன் இவன் தான் கேடுகட்டாள். அப்போ இந்த கொலையை இந்த வலைத்தளங்களில் பல பேர் இந்த கொலையை பற்றி பேசுகிறாங்க. பேசிய இதை வந்து நியாயப்படுத்தி பேசுகிறாங்க. அதாவது அவன் செய்தது சரி என்ற மாதிரி, அவன் தான் ஆம்பளை இப்படி தான் செய்யணும், அப்படி செய்கிற பொம்பளைகளுக்கு இப்படி தான் வேணுமென்றெல்லாம் கதைக்கிறாங்க. இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் இப்படி கதைக்கிற ஆம்பளையில் நீங்கள் எல்லாருமே யோக்கியங்களா? உங்களோட மனசில் கையை வச்சு சொல்லுங்கள். ஆம்பளையில் இப்படி செயல்பாட்டில் செய்கிறாக்கள் இல்லையா? இப்படி நடத்தக்கட்ட ஆம்பளையில் இல்லையா? நீங்கள் நடத்தக்கட்டு இன்னொரு பொம்பளைகளோட தொடர்பு வச்சு கொண்டு இப்படி எல்லாம் தெரிஞ்சு அது ஊருக்கே தெரிஞ்சதுக்கு பிறகு உங்களை மனுஷியார் வீட்டில் வச்சிருக்கேன் இல்லையா? உங்களை என்ன விஷத்தில் என்ன சாப்பாட்டில் விஷத்தை வச்சு கொண்டுட்டாங்களா? இல்லை இப்படி கத்தியால் வெட்டி இருக்கிறாங்களா? இல்லை நித்திரையில் உங்களுக்கு ஏதாவது செய்து கொண்டிருக்கிறாங்களா உங்களை? இல்லையே. எங்களோட பொம்பளையில் நீங்கள் எவ்வளவு தான் தவறு செய்தாலும் கல்லானாலும் கலவன் புல்லானாலும் புருஷன் ரெண்டு போட்டு உங்களை வச்சு வாழ்வுதல் தானே. எங்களோட கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் தான் இது தவறு. இந்த இப்படியான நடவடிக்கைகள் வந்து எங்களோட பண்பாட்டுக்கும் எங்களோட சமூகத்தால் தான் இது தவறாக இன்று வரைக்கும் பார்க்கப்படுதே ஒழிய நீங்கள் ஒரு நீதிமன்றத்துக்கு போயிருந்தால் இது வந்து தவறென்று சொல்லாது நீதிமன்றம். ஏனென்றால் அது பாலியல் பலாத்காரமாக, வன்புணர்வாக, கற்பழிப்பாக இருந்தால் தான், விருப்பத்துக்கு மாறாக இது நடந்திருந்தால் தான் அது குற்றம். சட்டத்தின் பார்வையில் அது குற்றம். ஆனால் இது அப்படி நடக்க இல்லை. இது என்ன நடந்தது? ரெண்டு பேரும் ஒத்துத்தான் செய்திருக்கணும். அதிலேயும் யாரோ ஒரு பன்னாட சொல்கிறான், இது விடுதலை புலிகள் காலத்தில் அவர்கள் கொடுத்த ஒரு மரண தண்டனைக்கு ஒப்பானதாமன்றான். விடுதலை புலிகள் எந்த காலத்தில் தலையை வெட்டியிருக்கிறாங்க? அவர்கள் தலை வெட்ட இல்லை, அவங்க சுற்றிருக்கிறார்கள், தூக்கிலிட்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி தலையெல்லாம் வெட்ட இல்லை. அதுவும் அவர்கள் மிக, அதாவது நிதி மோசடி, தேச துரோகம் செய்தால் தான் அவைகளுக்கு மரண தண்டனை. ஆனால் ஆரம்ப காலத்தில் இப்படியான செயல்களுக்கு அவைகள் மரண தண்டனை கொடுத்திருந்தாலும் காலப்போக்கில் இதை ஒன்றும் செய்யலாமல் விட்டுட்டாங்க. ஆனால் இருவரும் இருபாலரும் ஒத்து செய்திருந்தால் அப்படியானவர்களை வந்து ஓடி துளைங்கோன்னு சொல்லி வீடுகளுக்கு அனுப்பியிருக்கிறாங்களே ஒழிய யாருக்குமே விடுதலை புலிகள் கழுத்தை வெட்டி முண்டத்திலிருந்து பிரம்பா எடுத்து அப்படி செய்த வரலாறே இல்லை. அப்போ நீங்கள் அதுக்கும் இதுக்கும் என்னென்னத்துக்கோ முடிச்சு போடுவீர்கள், அப்படி ஒன்றுமே நடக்க இல்லை. அப்போ இந்த கொலையை வந்து நீங்கள் எக்காரணம் கொண்டு நியாயப்படுத்த இயலாது. அப்போ போலீஸ் ஸ்டேஷன் இப்போ நீதிமன்றத்துக்கு போயிருந்தால் நீதிமன்றம் வந்து உங்களை ரெண்டு பேர்ட்ட தீர்ப்பையும் உங்களோட பிரச்சனையை விசாரித்து போட்டு, சரி உங்கள் மனுஷன் உனக்கு இப்படி ஒரு துரோகம் செய்துட்டா ஆனபடியாக நான் தூக்கில் போடுறேன்னு சொல்லி நீதிபதி எந்த ஒரு நீதிபதியும் சொல்ல போகிறதில்லை. உங்களை டைவர்ஸ், நீங்கள் டைவர்ஸில் போயிருக்கணும், டிவோர்ஸ் எடுத்திருக்கணும், இல்லை என்றால் பிரிஞ்சு போயிருக்கணும், ஏதோ ஒன்று தான் செய்திருக்கணும் ஒழிய இதுக்கு மரண தண்டனை தீர்ப்பு அல்ல. அப்போ இதை இவன் திட்டமிட்டு தான் இவன் செய்திருக்கிறான். ஏனெண்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம்பான்னு சொல்லி மோட்டர் சைக்கிள் ஏற்றி கொண்டு போனவனுக்கு இடையில எங்கே வந்தது கத்தி? போகிற பாதையில் காட்டுக்குள்ளே கூட்டி கொண்டு போய் கத்தி எப்படி வந்தது? அவனை வீட்டிலேருந்து வெளிக்கிடைக்கே எல்லாம் பிளான் பண்ணி தான் வெளிக்கிட்டு இருக்கிறாய், கத்தி எல்லாம் வச்சு கொண்டு போய். அப்போ அது எவ்வளோ ஒரு பாவம் அது. அதுக்காக பொம்பளை வந்து என்னென்னு சொல்கிறது, அவ செய்தது நான் நியாயப்படுத்த முடியாது. நாங்கள் இப்போ எங்களோட சமூகத்தின் பார்வையில் நியாயப்படுத்தவே முடியாது, அது தவறு தான். நீதியின் பார்வையில், சட்டத்தின் பார்வையில் அது குற்றம் இல்லை என்று சொன்னாலும் சமூகத்தின் பார்வையில் அது தவறு தான். ஆனால் அதுக்கு இது தீர்ப்பு இல்லை. நாங்கள் எல்லாம் ஜோக்கியங்கள் இல்லை, விளங்குது இல்லை? நாங்கள் ஜோக்கியர்கள் இல்லை. அப்போ இந்த தவறுக்கு நீங்கள் இதை வந்து நீங்கள் அதை பெருசாக விளம்ப என்னென்னு சொல்கிறாரு, அவனை தூக்கி வச்சு கதைக்கிற மாதிரி கதைக்கிறீங்களே. இன்றைக்கு அவன் செய்தது, அவன் தான் ஆம்பளை அப்படி தான் செய்யணும் மட்டும் சொல்கிறாக்கள். நான் கேட்குறேன், உங்களோட அம்மா இப்படி வந்து ஒரு வழி தவறி போய் ஒரு தவறு செய்திருந்தால், உங்களோட அப்பா வந்து கழுத்தை வெட்டி இருந்தால் நீங்கள் போக மாட்டீங்களோ? அப்பா செய்ததான் சரி, அம்மாவோட கழுத்தை வெட்ட தான் போகணும், அதான் அப்பா செய்ததான் சரி என்று சொல்லுவீங்களா? இல்லை உங்களோட அக்கா தவறி போயிருந்தால் உங்களோட அக்காண்ட புருஷன் அத்தான் உங்களோட அக்காவை கூட்டி கொண்டு போய் கழுத்தை வெட்டி போட்டு தூக்கி எறிஞ்சு போட்டு போயிருந்தா சொல்லியிருப்பீங்களா? உண்மையில் அக்கா செய்ததுக்கு அத்தான் செய்ததான் சரி என்று சொல்லியிருப்பீங்களா? இல்லையே.
சொல்லியிருப்பீங்களா? நீங்கள் உங்கள் மனசில் கையை வச்சு சொல்லுங்க அப்போ. அப்போ இது ஒரு ஈனத்தனமான செயல். உனக்கு பிடிக்க இல்லையா, உன்னால் தாங்க இல்லாமல் கிடக்கா, நீ விட்டுட்டு போயிருக்கணும், இல்லைன்னா அவளை கலைச்சி விட்டுக்கணும் மூணு நாயேண்டு. ஆ, அப்படி இல்லையே, உன்னால் இதுவும் தாங்க இல்லாம சமூகத்தில் முகம் காட்டலாம் இருக்கா, அவளை கொண்டு போட்டு நீயும் செத்திருந்தி என்று சொன்னால் ஒரு பேராக இருந்திருக்கும். மனைவியின் நன்னடத்தை சரியில்லாததை தாங்க முடியாத புருஷன் மனைவியையும் கொண்டு தானும் சித்தேர் என்று சொல்லி உன்ற பேர் வரலாற்றில் வந்திருக்கும். ஆ? அப்படி இல்லாமல் நீ கொண்டு போய் கழுத்தை அறுத்து கொண்டு போட்டு அது தலையை தூக்கி கொண்டு வந்து புலுசில் கொடுத்துருக்குது என்று சொன்னால் எப்படிப்பட்டால் உன்ன என்ன, நீ தலையை வெட்டி கொண்டே கொடுத்து புலுசில் சரணடைஞ்சு சொன்ன உன்ன என்ன, அவன் செய்த பிள்ளையை ஒட்டுக்கொண்டு தலையை கொண்டு வந்து தந்துட்டான் என்று போட்டு தலையை வாங்கி வச்சு போட்டு உன்னை வீட்டு அனுப்புறதுக்கு என்ன இது, என்ன என்ன இது, ஆட்டு தலையா மாட்டு தலையா நீ வெட்டிட்டு போனது? ம், அப்போ இப்படியான தவறுகளை நியாயப்படுத்தி பேசுகிறது தான் ஒரு பெரிய ஒரு என்னென்னு சொல்கிறது வருத்தமாக இருக்குது சில சில பேர். அதை நாங்கள் அதான் சொல்கிறேன், கடைசியாக ஒன்று சொல்கிறேன், இந்த உலகத்தில் இந்த சமூகத்தில் எல்லா ஆம்பளையிலும் ஜோக்கியன்களும் அல்ல, எல்லா பெண்களும் பத்தினிகளும் இல்லை, எல்லார்கிட்டையும் எல்லாம் இருக்குது. அது வெளியில் வராமல் இருக்கிறதால எங்களுக்கு தெரியல இல்லை. ஆனால் இப்படி பெரும்பாலான சமூகத்தில் இந்த இதுகள் நடக்குது. விளங்குதல்லோ? மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.